புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஜோதிடம் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை நம்முடைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு உங்களுடைய ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியை போற்றி, ஓம் ஸ்ரீ மகாராஜ கணபதியை போற்றி, ஓம் ஸ்ரீ மகாராஜ லக்ஷ்மி கணபதியை போற்றி போற்றி. எல்லாம் வல்ல என் குருநாதர், என் குலதெய்வம், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ வந்து தேர்தல் களமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் இப்போ சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எந்த தேர்தலாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இப்போ நிறைய தொகுதிகள் இருக்கு இல்லையா? இப்போது இந்த கேண்டிடேட் தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்ம ஜோதிட ரீதியாக துல்லியமாக எந்த அளவுக்கு கணக்கிட முடியும் சார்?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு விட்டுருங்க. பொதுவாகவே ஒரு தேர்தலில் ஒரு கேண்டிடேட்டை வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து அந்த தலைமை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இப்போது அது வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை வச்சு அடிப்படையில் செ செலக்ட் பண்ணுவாங்க ஒரு கட்சி. ஆனால் ஜோதிடத்தில் சில அமைப்புகள் இருந்தால் அவர்கள் வந்து எம்எல்ஏவோ எம்பியாவோ முதலமைச்சராகவோ ஆக முடியும் அப்படின்னா அது எந்த மாதிரி விதி அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாதகத்தில் யார் யாரெல்லாம் வந்து போயிட்டு அந்த மனு தாக்கல் கொடுத்துருக்காங்களோ, விருப்ப மனு தாக்கல் கொடுத்துருக்காங்களோ, அவங்களுடைய ஜாதகத்தில் அனைத்து பேத்துலேயுமே அந்த பதவியை வகிக்கிற ஒரு தகுதி கண்டிப்பாலுமே இருக்கும். இல்லைன்னா அந்த மனுவில் அவங்க பேர் கூட வராது. இது முதல் பாயிண்ட். அப்போ ஆசைகள் வந்து அது மனுவாக வந்து அவர்கிட்ட போய் தலைமைகிட்ட கொடுக்குறாங்க. இதை தாண்டி நம்ம உள்ளுக்குள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்ந்து, செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்து, லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருந்து, பத்து கூடையவன் தான் பதவியை கொடுக்குற விஷயம். லக்னாதிபதி பேர் புயல புயற இது வந்து பெயரையும் புகழையும் கொடுக்குற ஒரு விஷயம். அப்போது இத்தனை விஷயத்தையும் ஒரு மனிதன் ஆராய்ச்சி பண்ணி இவங்களுக்கு இந்த பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா முடியாது. என்ன காரணம்னா அந்த டைமில் என்ன திசா புத்தி நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பார்க்கணும். அப்போது ஒரு எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், அவங்களுடைய ஜாதகத்தில் திசா புத்திகள் டிசைட் பண்ணும், பிறவி ஜாதகத்தில் என்னென்ன பலன்கள் இருக்கோ அது டிசைட் பண்ணும். இதுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா ஜோதிடர்ட்டையுமே ஒரு கருத்தை கேட்டு பார்க்கணும். கேட்டு பார்த்தோம்னா ஜோதிடத்தில் வந்து அவங்க ஜாதகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை பிரசன்னத்தில் பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ தான் பிரசன்னம் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கும். அப்போ பிரசன்னம் போட்டு பார்த்தோம்னா இது ஆகும் இது ஆகாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட முடியும். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த டாபிக் எடுத்து பேசுகிறோம். தனுசுல வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியனும் புதனும் சேர்ந்து புதனாதித்ய யோகமாக இருக்குது. என்னையே ஏன் பேச வைக்கிறாங்க அப்படின்னா நான் தனுசு லக்னம்.
அப்போது எந்த கிரகங்கள் லக்னத்தையுமே ராசியுமே ஆளுமைப்படுத்துதோ அந்த அதோடைய சிந்தனைகளும் அதோடைய பாக்கியங்களும் அவங்களுக்கு வந்து சேரும். அப்போ ஒரு மனிதன் இப்போ வந்து பிரசனம் பார்க்க வர்றாங்க, ஒரு அரசியல் பிரமுகரை வந்து பிரசனம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா சூரியன் புதன் சேர்ந்திருக்கு, உங்களுக்கு கண்டிப்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா பதவி உண்டு அப்படின்னு சொல்கிறத தாண்டி அதுவும் எடுத்துக்கணும். பத்தாம் இடத்த அதிபதி எடுத்துக்கணும். இந்த பிரசனத்தில் வர்ற பத்தாம் இடத்த அதிபதி, பிரசனத்தில் வர்ற ஆருடம், இதெல்லாம் வச்சு கணக்கு போட்டு பார்த்தோம்னா தன்னுடைய ஜாதகத்தில் பேசாத ஒரு விஷயத்தை இந்த பிரசனத்தில் வந்து அக்யூரேட்டாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ பிரசனம் போட்டு பார்த்து மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு இந்த இதில் வந்து பதவி உண்டா இல்லை வந்து பார்த்திங்கன்னா பதவி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்காம ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டில் தோற்று போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அக்யூரேட்டாக சொல்ல முடியுது பிரசனம் தான். அதில் நம்ம வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறோம் இல்லையா, அந்த வெற்றிலை வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த இதை வச்சு பார்த்தோம்னா போதும், அந்த வெற்றிலை பிரசனத்தை வச்சு அவங்களுடைய டோட்டல் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் சொல்ல முடியும். அவங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே மூணாம் இடம் ஜெயஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடம் வந்து மக்களுடைய தொடர்பை வந்து எந்த அளவுக்கு அவர் கான்டாக்டில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி பொதுவாகவே ஒரு தேர்தல், இந்த மாதிரி சிஎம் தேர் தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்றது, நாடாளுமன்றம் எந்ததாக இருக்கட்டும், ஒரு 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 ஓட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைட் பண்ணுறது வந்து கவர்மெண்ட் ஓட்டு தான், அந்த சூரியன் தான். அந்த சூரியன் அப்படின்ற அந்த கவர்மெண்ட் ஓட்டுக்கு இப்போ கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா சில எம்ப்ளாயீஸுக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பென்ஷன் இதெல்லாம் ஸ்கீம்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏன் இதை இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதோடைய ஓட்டு வங்கி அப்படிங்கிறது அதிகமாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணம். அவங்களுடைய ஆளுமைக்கு உண்டான உட்பாட்டுக்கு கொண்டு வந்தாவே போதும், ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கனால தான் இந்த டைமில் அதெல்லாம் நடக்கும். ஸோ அதோடைய ஒரு பெனிஃபிட்டாக எடுத்துக்க முடியும். அதே போல் போலீஸ், போலீஸோடைய இதை குடி குறிக்கிற விஷயம் வந்து செவ்வாய், செவ்வாயோடைய அனுகூலமும் இருந்துச்சு அப்படின்னா கவர்மெண்ட்டோடைய சப்போர்ட் இருந்துச்சுன்னா ஒருத்தர் கண்டிப்பாலுமே ஜெயிக்க முடியும். இத்தனை ஆராய்ச்சி பண்ணி ஒரு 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 டாப்பிக்கை பேச முடியுமா, ஒரு இதை வந்து பலனை சொல்ல முடியுமா அப்படிங்கிறதுக்கு தாண்டி ஒரு வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பதவி கிடைச்சிரும், கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு அசால்ட்டாக சொல்ல முடியும். இதுதான் பிரசனம் பார்த்து கண்டுபிடிக்க வேண்டிய முறைகள்.
பிரசன்னம் பார்த்து என்னென்னலாம் கண்டுபிடிக்கலாம்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆட்சி அமைப்பாங்களா இல்லை அவங்களுக்கு அந்த இடம் கிடைக்குமா அப்படின்னு முதல் கொண்டு பார்க்க முடியும் அப்படிங்கும்போது கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருக்குது சார்.
கண்டிப்பாக இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து என்னைய பேட்டி எடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆட்சியில் இருக்கும் பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். அது வந்து அதே போல் சிக்ஸ் மந்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஸோ அதுபோல் அந்த பிரசனத்துலேயும் அந்த டைம்லேயும் வந்துட்டு வர்ற அந்த கிரகங்களை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்.
ம், மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்கம்மா. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
தொடர்ந்து பேசலாம். டிவி பார்க்காம ஃபோன்ல பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க. தொடர்ந்து பேசலாம். இப்போ நம்ம அரசியல் சார்ந்து பேசும்போது இப்போ லைஃப்ல வந்து நம்ம முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கெரியர் வைஸும் சரி, அதுவுமே வந்து பிரசனத்துல வச்சு எடுக்கக்கூடிய முடிவுகள்லயே நம்ம தொடரலாமா சார்?
கண்டிப்பாக. இப்போது ஒரு மனிதன் ஜோதிடத்தை வந்துட்டு எதுக்கு அணுகுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டிசிஷன் மேக்கிங் சென்ஸ்னு சொல்கிற அந்த ஒரு விஷயந்தான் ஒரு மனிதனை வந்து உச்சத்துக்கு போகிற விஷயம். இந்த காரியத்தை செய்யலாம், இந்த காரியத்தை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதன் கரெக்டாக எடுத்துட்டார் அப்படின்னா அவருடைய அந்த காரிய ஜெயம் அப்படின்னு நடந்து அதுக்குண்டான பெனிஃபிட் கிடைச்சிரும். சில பேர்த்துக்கு வந்து ஜோதிடத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முடிவு என்ன சொல்லுது, ஜோதிடத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவாங்க. சில பேர் தன்னுடைய செய்கையிலேயே வந்து பார்த்திங்கனாலும் தன்னுடைய ஓன் டிசிஷன் மேக் சென்ஸுனாலேயோ வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிவை எடுத்துருவாங்க. அப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும் பொழுது இந்த ஜோதிடம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதில் பிரசன்னம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எந்த ஒரு டூலுமே இல்லாமல் வெத்தலை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தா போதும், அந்த வெத்தலையை வச்சு நீ இதுதான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும் பொழுது எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகணுமோ அப்போ தான் எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கிற அந்த கிளைண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. எல்லாத்துக்குமே அரசியல் பிரமுகர் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு விவசாயத்தில் இன்றைக்கி வந்து பயிர் நடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க வந்தவங்க கூட வருவாங்க. ஒரு நூறு நூறு மாடி பில்டிங் வந்து இந்த இடத்துல போ கட்டலான் இருக்கேங்க, இந்த இடத்துல கட்டலாமான்னு கேட்குறவங்க. இது மாதிரி ஒரு மனிதனுக்கு கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதுக்காக எல்லாத்துக்குமே இதை செய்யலாம் இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு மட்டுமே சொன்னோம்னா சைன் ஆக முடியாது. நீங்கள் இதுக்கு தான் வந்திருக்கிறீங்க, இந்த கேள்வி தான் கேட்க போகிறீங்க, இது இது நடக்கும் அப்படிங்கிற முத கொண்டு இந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்போது கண்டிப்பாக வரும்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
லைனில் இருக்குங்க. கலா.
அம்மா உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேங்க.
ம் நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்கம்மா.
இருபத்தி ஆறுங்க.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
கண்டிப்பாக.
ஆமாம், முதல் விஷயம்
ஆ சொல்லுங்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. முதல் விஷயம் வந்து குலதெய்வத்தோடைய அனுகூலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு நாகம் வடிவான சம்மந்தப்பட்ட தெய்வங்கள், மதம் சார்ந்து மதத்தை கடந்த மாற்றங்களை சந்திக்கிற வேண்டிய அவசியங்கள், இதெல்லாம் வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு சம்மந்தப்பட்டிருக்குமா. இதுக்கு விளக்கம் நான் அப்புறம் சொல்கிறேன். பெண் தெய்வம், காவல் தெய்வம், கிறிஸ்டின், இந்த மாதிரி மதம் சார்ந்த விஷயங்கள், நாகம், இந்த மாதிரி ரிலேட்டடான விஷயங்களில் வருது. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
ஆண் தெய்வம் சார், கேசவ பெருமாள்.
ரைட்டுங்க. இப்போது இந்த கேசவ பெருமாள் அப்படிங்கிற ஒரு ஆலயம் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்டா அப்படின்னா கிடையாது. நாகம்மா, நாகாத்தம்மா, இந்த மாதிரி பாம்பு சம்மந்தப்பட்ட தெய்வங்கள், கிராம தெய்வம் மாதிரி ஒரு தெய்வங்களும் உண்டு உங்களுக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
இதை என்னன்னு கொஞ்சம் பாருங்க. இப்போது இதை என்னம்மா
ஆ சார், ஆ சொல்லுங்கள் சார்.
இதை என்னன்னு கொஞ்சம் கண்டறிஞ்சு பார்த்துங்க. உங்களுக்கு பெருமாள் அப்படின்னா எடுத்தவே ஸ்ட்ரைட்டாகவே பெருமாள் அப்படின்னு நாம் சொல்லியிருக்கணும். ஆனால் பெருமாள் இந்த இடத்துல வரல.
ம்
அப்படிங்கும்போது என்னன்னா இரண்டாவது சுற்று தெய்வமாக தான் பெருமாள் வராரு ஒழிஞ்சி முதன்மையான தெய்வமான அந்த பெண் தெய்வம் காவல் தெய்வம் இது வரல. இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கிட்டு அந்த தெய்வ வழிபாடு என்னவோ அதை பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு அனுகூலம் இங்கே சரியில்லை. ஐந்து கூடையவர் ஆறாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லலாம். சரி, ஒன்று எதுக்கு பார்க்குறீங்க, என்ன விஷயத்தை பேச போகிறீங்க அப்படின்னா மனசு, புத்தி, உடல்நிலை ஆரோக்கியம், பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி, இடம் விட்டு இடம் மாறுதல், இந்த மாதிரி ரிலேட்டடான கேள்வி கேட்க போகிறீங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்கள் கேள்வி என்னம்மா?
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் நகை தொலைஞ்சிச்சு சார். நான் ஒரே குடும்பத்தில் தான் இருக்கேன். இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல சார்.
ஓகேம்மா, அதாவது அந்த நகை வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணோடைய நகை
ம் பெண் ம் என்னோட மகன், என்னோட நகை சார்.
இல்லையா? யார் நகைம்மா?
நான் குடும்பத்தில் இன்னைக்கு இருபத்தெட்டு வருஷமா ஒரே குடும்பத்தில் தான் இருக்கிறேன்.
ஓகே, இப்
அது யார் தெரியல எடுத்தாங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல.
ஓகேம்மா. இப்போது அந்த டைமில் உங்களுக்கு குழந்தை இருந்தாங்களா?
ஆமாங்க சார், எங்கள் பையன்
ரைட்டுங்க. பையனுக்கு அந்த டைமில் வயசு என்னம்மா?
மூணு வயசு சார்.
சரிங்கம்மா. இப்போது பையனுடைய ரிலேட்டடாக ஏதாவது வெளியூர் வெளியில் போகும் பொழுது இந்த இது நடந்திருக்கு அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்குது ஒழிஞ்சு வீட்டுக்கு விட்டு இந்த நகை வெளியில் போயிடுச்சு அப்படிங்கிற கணக்கு வருதும்மா.
ஆமாம்
இப்போது குழந்தையோடைய சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறது, குழந்தைய கூட்டிகிட்டு வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறது, குழந்தைய கூட்டிகிட்டு பஸ்ஸில் போகிறது, இப்படிங்கிற மாதிரி குழந்தையும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் களவு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. இது போனால் போயிட்டு போதுமா, அந்த டைமில் இந்த நகை போகலை அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இதை திரும்ப கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் கிடைக்காதுமா.
Sir, thank you.
சரிங்களா? பார்த்துக்கோங்க. நன்றிம்மா. ம்
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் என் பேர் கண்ணகி.
எந்த ஊர்ல இருந்துமா?
சேலம்.
நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு.
ஆ.
காத்துருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க சார்.
முதல் விஷயம், குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பெண் தெய்வம் மூலவர், காவல் தெய்வம் முருகன், இந்த மாதிரி ரிலேட்டடான சாமியே வருதுங்கம்மா. உங்கள் தெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
ஆ எல்லம்மா நாகம்மா வீரகாரப்ப புடவைக்காரியம்மன்.
சரிங்கம்மா. உங்கள் வீட்டில் முருகன் பேர் கொண்டவங்க குடும்பத் தலைவர் இல்லைன்னா குழந்தைங்க இந்த மாதிரி யாருக்காச்சும் இருக்கும். யாருக்கு பேர் முருகன் பேர்?
முருகன் பேர் முருகன் பேர் இல்லைங்க.
ரைட்டுங்க. விருச்சக ராசி மேச ராசியில் ஒருத்தவங்க இருப்பாங்க, அது யார்?
விருச்சிக ராசி இல்லையே.
தனுசு,
தனுசு இல்லையே.
கடகம்.
கடகம் இல்லை.
என்னம்மா?
கும்பம் கும்பம் தான் என் பொண்ணு.
ஓகேம்மா. இல்லை இல்லை, இது வந்து லக்னம் ராசி இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. எதுக்கு இந்த ராசியை நம்ம கேட்டுக்கிறோம் அப்படின்னா, ஒரு பிரசனத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராசி அடிப்படையிலையும் தான் அந்த ஆருடமே வரும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டுக்கிறோம். உங்களுக்கு அந்த லக்னமோ ராசியோ கூட சரியாமல் தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா ஓ
என்னோடது எந்த ராசியும் இல்லைங்க.
என்னங்கம்மா?
எ- என்னோடது எந்த ராசினே எனக்கு தெரியாது சார்.
அதான் அதான் அதனால் நீங்கள் வந்து மேசம் இல்லைன்னா விருச்சகத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் தெரியாத ஒரு விஷயத்தை நீங்கள் வேற ஒரு கேள்வி கேட்க வந்து உங்கள் ராசியை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை வருது பார்த்தீங்களா? அதுதான் இந்த பிரசனத்தோடைய மகிமை. ஒரு மனிதனுக்கு இப்போ இந்த என்னையை விட்டோம்னா இதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் இந்த கேள்வி யார்ட்டையுமே கேட்க மாட்டீங்க.
ஆ.
அப்படியே கேட்டால் கூட ஒரு ஜோதிடர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, டேட்டா பர்த்து கொண்டு வாங்க, டைம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போகும். உங்களுடைய ராசியை பொறுத்தவரையும் இதில் அக்யூரேட்டாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா மேச ராசி அப்படின்னு இருக்குது. அப்படின்னால இதை மேச ராசி அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இப்போ உங்கள் கேள்வி என்ன அப்படின்னா, பெண் மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட கேள்வி, வீடு மனை நிலம் சம்மந்தப்பட்ட கேள்வி, குழந்தை, இந்த மாதிரி விஷயங்கள் வருது. உங்கள் கேள்வி என்னம்மா?
குழந்தை பொண்ணுக்கு.
பொண்ணுக்கு, அந்த பெண்ணுக்கு வந்து என்ன கேள்வி?
குழந்தை.
பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லையா?
ஆமாம்.
ரைட்டுங்க. இப்போ அவங்களுடைய இதை பொறுத்தவரையும் ஒரு ஒன் இயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் ஆகுமா? அரச மரத்துக்கு கீழே இருக்கிற விநாயகரை வந்து வீட்டுக்கு அருகிலேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு விநாயகரை வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போய் தொடர்ந்து தண்ணி ஊற்றி விளக்கு போட்டுட்டு வர சொல்லுங்கள்.
ம்.
கண்டிப்பாலுமே அவங்களுக்கு வரும் காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டு. யார் யாருக்கெல்லாம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் சரியில்லாமல் இருக்கோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. அதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடும், இவங்களுக்கு எக்ஸாக்டாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா அரச மரத்துக்கு கீழே இருக்கிற விநாயகருக்கு தண்ணி ஊற்றி விளக்கு போட ஒரு ஒரு வருடங்கள் தொடர்ந்து செஞ்சாங்கன்னா கண்டிப்பாலுமே குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
ஆ ருக்மணி, வேலூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
ஐந்துங்க.
ஐந்து. காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய பிராப்தம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுடைய குலதெய்வங்கிறது இந்த மாதிரி வீரமான காவல் தெய்வம், ஐயனார், சாஸ்தா, இந்த மாதிரி தெய்வங்களும் அதில் நாக வடிவான தெய்வங்களும் இருக்கணும். இரண்டாவது சுற்று தெய்வமாக பெருமாள் இந்த மாதிரி சம்மந்தப்படுதுமா? உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
முனீஸ்வரன்.
ரைட்டுங்க. அடுத்தது என்ன கேள்விக்காக வந்திருக்கிறீங்க, எதை பற்றி பேச போகிறீங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி, தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, இது மாதிரி கேட்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குமா? உங்கள் கேள்வி என்ன?
தொழில் சம்மந்தப்பட்டதுங்க.
இந்த தொழிலில் வந்து உணவு சம்மந்தப்பட்ட தொழிலும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட தொழிலும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் பின்னடைவை சந்திக்க வேண்டிய அமைப்புகள் இருக்குது. உங்கள் தொழில் என்னமா?
சார், பையனுக்கு நிரந்தரமான வேலை வேணும்.
அதுதான் பையனுக்காக இருக்கட்டும், பொதுவாகவே கேள்வி வந்து தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, அவருக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
ரைட்டுங்க. இவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வீட்டை உங்கள் வீட்டை விட்டு வெளியிலையும் போய் வேலை செய்ய மாட்டார். இங்கே இருந்தாலும் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டார். அதுக்கு காரணங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா திசா புத்திகள், ஜாதகத்தில் இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு விஷயம் சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இடம் விட்டு இடம் மாறுதல் ஏற்பட்டு ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் தான் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷனில் இருப்பார்.
ம்.
அன்ன வரையும் அவரை ரிலாக்ஸாக விட்டுருங்க. வாழ்க்கையில் வந்து கற்றுக்க வேண்டிய சில விஷயங்களை வந்து இந்த அமைதியாக இருக்கும் பொழுது, அவர் வந்து வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது அவருக்கு கற்றுக் கொடுக்கும். இது அவர் பெற்றவங்க கூட கற்றுக் கொடுக்க முடியாது.
அதனால் அவர் போக்கில் விடுங்க. கண்டிப்பாக தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கிறதுனால அவருக்கு வந்து வேலையில் எந்த பிரச்சனைகளும் வராது. ஒரு ஒன் ஒரு வருடம் கழித்து அவருக்கு ஒரு நல்ல தொழில் ஸ்தானம் அமையும். அன்ன வரையும் பொறுமையாக இருங்க. குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செய்ய சொல்லுங்கள். ஒரு வருடம் கழித்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு தொழிலில் உட்காருவார். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு,
குமாருங்க.
எந்த ஊர்லேருந்து?
நான் திருச்சியிலேருந்துங்க.
சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
ஒம்போதுங்க.
காத்துருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
ம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உங்களுக்கு குலதெய்வங்கிறது காவேரிக்கரை ஓரம் இல்லைன்னா தண்ணி சம்மந்தப்பட்ட நீருக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் இருக்கணும் அப்படிங்கிறது முதல் விதி. உங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் தண்ணி இருக்கணும், நீரோடை. அடுத்தது பெண் தெய்வம், ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண் தெய்வம், சப்த கன்னிமார்கள் மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண் தெய்வம் அது மாதிரி இருக்கணும். காவல் தெய்வங்கள் மதுரை வீரன் கருப்பணசாமி அப்படிங்கிற மாதிரி காவல் தெய்வம், மலைசாமியும் உங்களுக்கு உண்டு. மலையில் இருக்கிற தெய்வத்தையும் கும்பிடணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்கள் குலதெய்வ பேர் சொல்லுங்க.
பா பாப்பாத்திம்மாங்க.
அதில் கன்னிமார் இருக்கா?
ஆ ஆ இருக்காங்க.
சப்த கன்னிமார்கள். பக்கத்தில் நீர் சம்மந்தப்பட்ட இடம் ஏதாவது இருக்கா?
இருந்துச்சு, இப்போ தண்ணி ஓடாமல் தான் இருக்குங்க.
தண்ணி ஓடுறது எங்கேயுமே ஓடலிங்க. இங்கே தண்ணி ஓடுறதுக்கு உண்டான ஆப்ஷன்னா அந்த வாய்க்கால் அந்த மாதிரி இது ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன்.
ம். இருக்கு இருக்கு.
சரிங்க. இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, எது எடுத்தாலும் தடை தாமதங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி, இது மாதிரி கேட்கலாம் அப்படிங்கிற அமைப்பிற்கு உங்கள் கேள்வி என்ன?
என் பிள்ளைங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும் எதிர்காலம்?
குழந்தைகளை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தெ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா, வயசு என்னங்கய்யா குழந்தைங்களுக்கு?
இப்போ ப பதினேழு வயசு ஆகுதுங்க.
சரிங்க, ரைட்டுங்க.
காலேஜ் சீட்டு கிடைக்குமாங்க?
இப்போ குழந்தைங்களை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தராச்சும் இந்த மருத்துவர் சார்ந்த படிப்பு, ஒருத்தவங்களாச்சும் இந்த வாத்தியார் சம்மந்தப்பட்ட படிப்பு, இது மாதிரி ரிலேட்டடாக படிக்க வைக்கலாம். ஏன்னா ஒரு கலையை கற்றுக்கிட்டு நாலு பேத்துக்கு சொல்லிக் கொடுக்குற போதிக்கிற ஒரு விஷயங்களை உங்கள் குழந்தைகள் சொல்லணும் செய்யணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. ஸோ அந்த ரிலேட்டடான வந்து படிப்பை படிக்க வைங்க. அது மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு கொண்டுட்டு போய் கவர்மெண்ட் வேலை ஒரு மிகப்பெரிய அங்கீ அங்கீகாரத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குது. உங்கள் வீட்டில் ஒரு மூணு பேர் இருக்கிறீங்க, நாலு பேர் இருக்கிறீங்கன்னா அதில் ஒருத்தவங்களுக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது. யாரோ ஒருத்தவங்க மீன ராசி, சிம்ம ராசி, மேசம், கன்னி இதில் இருக்காங்க. யார் இருக்கா?
கும்பராசி, மகர ராசி, தனுசு ராசி தான் இருக்குங்க.
அதுதான் தனுசுக்கு வந்து அர்த்தாஷ்டம் சனி, கும்பத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழரை சனி.
ம்.
அந்த மாதிரி ஏழரை சனியோட தாக்கம் இருக்குது. அது வந்து எது எடுத்தாலும் கொஞ்சம் தடை பண்ணுறது, உடல் ஆரோக்கியத்தை பீடை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்.
ம்.
ஸோ தெய்வ தெய்வத்தோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கனால நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. ஒரு ஒரு முறை இந்த உங்கள் கோயிலுக்கு இந்த கெடா வெட்டுறது, இந்த மாதிரி பலி கொடுக்கறதெல்லாம் செய்வீங்க செய்வாங்களா?
செய்வாங்க. ஆடி இருபத்தெட்டுக்கு சாமி கும்பிடுவோம்.
ஆமாம், இது போன டைமோ இல்லை அதுக்கு முன்னாடியோ வந்து ஏதோ ஒரு தடைப்பட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. வாங்கி விட்டும் செய்ய முடியாமல் இல்லைன்னா ஏதோ ஒரு தடைப்பட்டிருக்கணும். என்ன நடந்துச்சுங்க?
அதான் இப்போ கோயிலுக்கு கிடா வெட்டாமல் விட்டாங்கல்ல, பங்காளிங்க சேர்ந்து பண்ணுவோம்.
சரிங்க, இப்போ நான் வந்து கெடா வெட்ட சொல்லி சொல்லலை, அதுக்கு நிகரான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ம்.
என்னன்னா, கோயிலில் வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு அருவா யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. அந்த அருவாவை வாங்கிட்டு போய் டொனேட் பண்ணாலும் அது உண்டான பரிகாரம் தான். வேலு வாங்கி பிரார்த்தனை பண்ணி அந்த கோயிலில் நட்டு வச்சாலும் ஒரு அதுக்கு உண்டான பரிகாரம் தான். கோயிலை வந்து பாதுகாக்கிற பூட்டு ஒன்று வாங்கி சாமிக்கு வந்து டொனேட் பண்ணுறதும் வந்து ஒரு வகையான பரிகாரம் தான். இது மாதிரி பரிகாரத்தில் இதை தான் செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி இப்படி கூட பண்ணலாம். அதனால் ஒரு முறையாச்சும் கோயிலுக்கு போய் பொங்கல் வைங்க. பொங்கல் வச்சு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏதாவது வேலோ அருவாவோ அந்த கோயிலில் கொடுத்துட்டு வாங்க, இதுக்கு நிகராயிரும். முடியும். அதே மாதிரி வந்து ஒரு கோயிலுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டியது சமயபுரம் மாரியம்மனுக்கோ இல்லை ஒரு காவல் தெய்வத்துக்கோ முடி காணிக்கை கொடுக்க வேண்டியது பெண்டிங் இருக்குது, அது என்னன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? மித்தபடி குழந்தைகள்னால மேன்மைகள் ஏற்பட வேண்டிய அமைப்பு தான் இருக்குது. நல்லதே நடக்கும் ஐயா. நன்றி.
ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து? நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க. டிவி பார்க்காம போன்ல பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். சார், தை திருநாள் பிறக்கவிருக்கு, ஸோ அதனுடைய சிறப்புகளை பத்தி சொல்லுங்க.
பொதுவாக வந்து தை திருநாளுங்கிறது தமிழர்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உழவர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். தமிழர்களுக்கு அப்படிங்கிறத அப்பாற்பட்டு உழவர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க. உழைக்கும் பாமர மக்களாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், அவங்கள போற்றி வணங்குற ஒரு அற்புதமான ஒரு ஒரு திருநாள். அதே போல் ஒரு பயிர் வளரணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சூரியனுடைய கதிர்வீச்சு கண்டிப்பாக அந்த சூரியனை நம்ம மதிக்கிறோம். பொதுவாகவே ஜாதகத்தில் சூரியனை வந்து மையப்படுத்தி தான் ஜாதகமே பார்த்துருக்காங்க. ஒரு ஐம்பது அறுபது அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் சூரியன் எங்கே இருக்குதோ அதுதான் ராசி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் இத்தனை இடத்துல இருக்குது அப்போ நல்லா இருப்பீங்க, சூரியன் இந்த மாதிரி இருக்குது நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் சந்திரன் அடிப்படையில் வச்சு பார்த்தாங்க, அப்புறம் லக்னம், அப்படி அப்படியே போய் போயிட்டுருக்கு. அந்த சூரியனை மதிக்க வேண்டிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு நன்னாள் இந்த தைத்திருநாள். இந்த உழவர்களையும் இந்த சூரியனையும் மதித்து பண்ணுறது மாதிரி இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்மளால் நம்ம விட்டு மறைந்த முன்னோர்கள் இவங்களுக்கு தை மாதம் ஒன்றாம் தேதியோ இல்லை தை ரெண்டாம் தேதி மாட்டு பொங்கல் அன்னைக்கோ அவங்களுக்காக வந்து ஒரு துணிமணிலாம் எடுத்து வச்சு வெஜிடேரியனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சு அவங்களுக்காக வந்து ப்ரேயர்ஸ் பண்ணி ஒரு படையல் போட்டு சாமி கும்பிட்டோம்னா அவங்களுடைய மனசும் ஒரு சந்தோஷம் அடைஞ்சு அந்த குலத்துக்கும் அந்த வம்சத்துக்கே நல்லது நடக்கும். ஸோ அப்படி முன்னோர்களையும் நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு அற்புதம்னால், உழவர்களையும் நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு அற்புதம்னால், ஒரு முன்னோர்களையும் நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான நாளில் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக குலதெய்வத்துக்கும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாலுமே அந்த குடும்பம் வாழ்வாங்கு வாங்கி நல்லபடியாக வாழ அடியேன் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சார். நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
ம் தொடர்ந்து பேசலாம் சார். இப்போது இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னா வந்து உங்களை அணுகுறாங்கன்னு வச்சுக்கோமே. இப்போ குலதெய்வம் அவங்களுக்குமே தெரியல அப்படின்னா இப்போ அந்த இடத்துல இருக்கிறதுனால அங்கிருந்து உங்களுக்கு பிரசன்னம் பார்க்கும்போது இங்கே உங்களுக்கு தெரியுமா சார்?
இப்போது என்னுடைய கிளைண்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கிற கிளைண்ட்டோட வெளிநாட்டில் இருக்கிற கிளைண்ட்டு தான் எனக்கு நிறையா. என்ன காரணம் அப்படின்னா, முதல் பாயிண்ட் அவங்க எதுக்காக வந்து பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்பத்தில் வந்து குடிபெயர்ந்திருப்பாங்க. இப்போ சிங்கப்பூர், மலேசியா, நிறைய கண்ட்ரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்பா, அப்பாவோட அப்பா அந்த காலகட்டத்தில் அந்த அந்த நாட்டுக்கு போயிட்டு குடிபெயர்ந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க, அதனால் வாய் செவி வழியாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியாது. சில பேர்த்துக்கு அது கூட தெரியாமல் போயிடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க குலதெய்வத்தோடைய அனுகூலம் என்ன, குலதெய்வம் எந்த மாதிரி சாமி, அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு முதற்கொண்டு இந்த வெற்றிலை வச்சு பிரசன்னம் பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க பார்ப்பாங்க. அடுத்தது அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அவங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியும் ஒழிஞ்சு ஜாதகம்லாம் எதுவும் எழுதியிருக்க மாட்டாங்க. அது மேலே முழுமையான ஒரு ஈடுபாடு இருக்காது. வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்பொழுது அவங்க கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எந்த இதுவாக இருந்தாலும் இந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்பொழுது ஈஸியாக வந்து அவங்களுக்கு வந்து பலனை சொல்ல முடியும். அப்படி பலனை சொல்லும்போது அவங்களால வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓகே அப்படின்னு, இதே ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு வாங்க, உங்கள் டேட்டா பர்த் சொல்லுங்கள், டைம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது, தெரியாது ஃபஸ்ட்டு பாயிண்ட். இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்க வெத்தலை கிடைச்சதுன்னா வெத்தலை வாங்கி வச்சு நம்மக்கிட்ட பார்ப்பாங்க. கிடைக்காத ஒரு கண்ட்ரி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இப்போ துபாயிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை வந்து ஒரு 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 சில இடத்துல தான் கிடைக்குமா, சுத்தமாகவே கிடைக்காது. அப்படி இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டுக்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லியே நம்ம வந்து அவங்களுடைய பிரசனம் அப்படிங்கிற அவங்களுடைய குலதெய்வம், அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க எல்லாத்தையும் சொல்லிடுவோம். நான் பார்த்த வரை நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் ஆரம்ப ஸ்டேஜ் வந்து நல்லா இருந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க வாழ்க்கை திசை மாறி போகும் பொழுது நிறைய ஜோதிடரை சந்தித்து கடைசியாக என்னக்கிட்ட வருவாங்க. அது என்னுடைய பிராப்தமாக என்னுடைய ஜாதக அமைப்பா என்னன்னு தெரில, உங்ககிட்ட பார்க்குறதாங்க இனிமேல் கடைசி ஜோதிடத்தில் இனிமேல் போகவே கூடாதுன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. நானும் அதைத்தான் நான் அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். என்கிட்ட வர்றவங்க அதுக்கு மேலே வந்துட்டு வேறு இடத்துக்கு போகக்கூடாதுங்கிறதோட அவங்க வந்து நல்லா ஆயிடணும் அப்படிங்கிறத என்னுடைய கணக்கு. அதுபோல் அந்த என்னை அணுகி அந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய குலதெய்வம், அவங்க கேள்வி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவோம். இது வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட், கீழே இருக்கிற நம்பர் வந்து அப்பாயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான், மேலே இருக்கிற நம்பர் தான் என் கூட இந்த டிவி நிகழ்ச்சியில் அது சண்டே சண்டே மட்டும் வரும். நேரில் சந்திக்கிறவங்க இந்த கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. கரூர், சென்னை ரெண்டு இடத்துல மட்டும்தான் நான் பார்ப்போம். வர மாதிரி இருக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, கண்டிப்பாக பார்த்துக்கலாம்.
உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கு நன்றி. இன்றைய நேரலையில் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.